காலையில் வந்து அந்த கோரைக்கிழங்கு தெரிஞ்சவரெல்லாம் வயல் கோரையில் தெரிஞ்சவரெல்லாம் இந்த கோரைக்கிழங்கெல்லாம் பொறுக்கி எடுத்துட்டேன். இந்த உழவு ஓட்டினதில் பொறுக்கி எடுத்துட்டேன். இன்னுமே இருக்கும், நம்ம தெரிஞ்சவரையிலும் பொறுக்கி எடுத்துடணும். ஏன்னா இந்த ஒரு கிழங்கு இது கிளை மாதிரி அப்படியே வெடித்து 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 இந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேர் மூலியம் போய் இன்னொரு கிழங்கு வச்சு வேராக பிடிச்சி அது அப்படியே கிழங்கு நிறையா பரவும். அது மாதிரி அதனால் இந்த முடிஞ்சாலும் இந்த வேரெல்லாம் எடுத்து இந்த கிழங்கு எடுத்துருங்க வந்துருச்சுன்னா. இது இங்கே பாருங்கள், இப்போ நான் இதை எடுத்துட்டேன். இது நான் அப்புறம் இங்கே இருக்குது, நிறையா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கிழங்கு தான். இது ஆட்டாம்புளி, இது என்ன புளிக்கனே இல்லை. இது பக்கத்தில் இருக்குது பாருங்கள், நிறைய அங்கே இருக்கும். அந்த வேர் இன்னொரு இதை பிடிச்சிட்டு இன்னொரு கிழங்கு பிடிச்சிக்கிட்டு நிற்கிது. இந்த மாதிரி காடு ஃபுல்லாக இப்போ இங்கே பொறுக்குனதே கையளவு இருக்குது. காடு ஃபுல்லாக பொறுக்கணுன்னா எவ்வளோ தேரும் பாருங்கள். ஒரு கிழங்கை நான் தூக்குனேன், இந்த கிழங்கை தூக்குனேன், இந்த கிழங்குல வேர் வருது பாருங்கள். அடுத்து இதான் இந்த கோரைக்கிழங்குல ஒன்றும் அதை அழிக்கவே முடியாதுங்கிறது இதுதான். நிறையா இருக்குது. அதே நம்ம நார்மலாக கோரையை நீங்கள் பிடுங்குனீங்க அப்படின்னாலும் அதெல்லாம் இந்த கிழங்கு மட்டும் வராது. கிழங்கை தவிர்த்து இந்த பில்லு கூட வரும். சரி, ஒரு கிழங்கு 4 5 கிழங்கை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நிற்கிது. இது ஒரு கிழங்கு, இங்கே ஒரு கிழங்கு இருக்குது. இதுதான் korai kizhangu. இந்த கிழங்கு தான் இம்சையை கொடுக்குறது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விவசாயிக்கும். களைகள் வந்தாவே இந்த களைகள்லாம் வந்தால் முடியாது. ஓரமாக போட்டு அப்புறமா நம்ம இன்னும் அள்ளிக்கலாம். அதனால் ஓரமாக போட்டுருவோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் சாகவே சாகாதுங்க. இதெல்லாம் முன்னாடியெல்லாம் களை எடுக்கும்போது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இதெல்லாம் குச்சி வச்சு குத்தி ஒரு கம்பி மாதிரி வச்சு களை எடுக்கிறவங்கள பேத்துருவாங்க ஒரு குறை இருக்கும்போதே. அப்படிங்கும்போது அடுத்த கிழங்கு வராது. இப்போல்லாம் அப்படி கிடையாது. நம்மளே மருந்து வாங்கி அடிக்கிறேன், அதை பார்த்து இதை பார்த்து அடிக்கிறேன்னு சொல்லி அதெல்லாம் என்ன தான் மருந்து அடிச்சாலும் அதெல்லாம் கேட்காது. இப்போ காலைல வந்து பொறுக்கிட்டு உட்காந்துருக்கேன் பாருங்கள். ஏன்னா இதை அடுத்த விட்டோம் அப்படின்னா அடுத்த பயிர் பண்ணையில் இதை நம்ம நாசம் பண்ணிவிடுவோம். களை எடுத்தாலும் எவ்வளோ தான் எடுத்தாலும் ஒழியாது. ஒரு பக்கமாக இருந்து பொறுக்கிட்டு போக வேண்டியதுதான் அங்கிட்டிருந்து. நல்லா மைனூட்டாக பார்க்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. இது ரொம்ப ஒரு மண் அடித்தது மாதிரி கிடக்கும் மாதிரி.
எப்பா கோரை கிடக்குது, அத்து கிடக்குது, korai kizhangu காணோம். இல்லாமலாம் இருக்காது. இல்லாமல் இந்த இடத்துல இப்படி கோரை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் மூடிக்கிச்சு. இல்லை அந்த மழை உழவு ஓட்டி போட்டான், அதில் அந்த மழையில் வந்து எல்லாம் கிழங்கு கிடக்குது. இங்கிட்டு கிடக்கிறத விட இந்த சைடு நிறையா கிடக்கு, ஜோடி ஜோடியாக கிடக்குது. எவ்வளோ பெரிய கிழங்கு பாருங்க. சப்பா, இன்னைக்கு செப்டம்பர் 21ஆம் தேதி கிழங்கு பொறுக்கிட்டு இருக்கேன். கோரைக்கிழங்கு ஆளுங்களை வச்சு பொறுக்கி தான் விடணும் நம்மளுக்கு. இதெல்லாம் மருந்து அடித்தாலாம் போகாது. விடாத சனி மாதிரி வேர் பிடிச்சிக்கிட்டு நம்ம விடவே விடாது. எவ்வளோ தான் நீங்கள் களை வெட்டி களை எடுத்தாலும் அடுத்த 3 நாளில் முட்டிக்கிட்டு வந்து நிற்கும். இந்த ஒன்று மட்டும்தான் அப்படி இந்த அட்டுழியம் பண்ணும். இது அருகம்புல்லும் அருகம்புல் கூட அரிசி எடுத்து போடலாம். இதை அவ்வளோ சீக்கிரம் எடுக்க ஒழிக்க முடியாது இதை. சரி, அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த மாதிரி கோரைக்கிழங்கு கிடந்தால் நீங்களும் பொறுக்கிடுங்க. பொறுக்குனா தான் முடியும். கண்ணு தெரிஞ்சாலும் பொறுக்கிடுங்க. இல்லை தெரியல அப்படின்னு விட்றாதீங்க. அது போனால் போய்ட்டு போய் 1 2 கிழங்கு தானே அப்படின்ட்டு விட்டீங்க அப்படின்னா நம்மளை பூரா நாசம் பண்ணிவிடும். ஆனால் நான் கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் பொறுக்கி போடுவேன். யாரும் ஒரு கிழங்கு 3 கிழங்கு 4 கிழங்கோட சோடி தான் மாலை மாலை கொத்தது மாதிரி வரிசையாக இந்த ஒன்றுலேருந்து அப்படியே மாலை கொத்தது மாதிரி. அதனால தான் இந்த கோரைக்கிழங்கை விட்டு வைக்கக்கூடாதுங்கிறது. முடிஞ்ச வரலும் புரிந்தால் பொறுக்கிடுங்க. பொறுக்க லேட்டாகும், 5 நிமிஷம் வீடியோ போதும். ஏன்னா இது ரொம்ப நேரம் ஆகும். தேடி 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 பொறுக்கணும்.